தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. சேசுமரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி காத்து வழி நடத்துவீராக. ஆமேன். தூய ஆவியாரை நோக்கி மன்றாட்டு. தூய ஆவியே இறைவா, எழுந்தருளி வாரும். விண்ணகத்திலிருந்து உமது அருள் ஒளியின் கதிர்களை அனுப்பும். ஏழைகளின் தந்தையே, கொடைகளை கொடுக்கிறவரே, இதயங்களின் பேரொளியே, எழுந்தருளி வாரும். நிறை ஆறுதலானவரே, ஆன்மாக்களுக்கு இனிய விருந்தாளியே, பேரின்ப இரக்கமுள்ள இளைப்பாற்றியே, நோயில் நலமே, வெயிலில் குளிர்ச்சியே, அழுகையில் ஆறுதலே, எழுந்தருளி வாரும். மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்கிற பேரொளியே, உம் நம்பிக்கையாளர்களுடைய இதயத்தை நிரப்பும். உமது தெய்வீகமின்றியே மனிதரிடத்தில் குற்றமில்லாதது ஒன்றுமில்லை. தூய்மையற்றதை தூய்மையாக்கும், உலர்ந்ததை நனையும், காயங்களை குணமாக்கும், வணங்காததை வணங்கச் செய்யும், குளிரோடு இருப்பதை குளிர்போக்கும், தவறினதை செவ்வனே நடத்தும். உம்மை நம்பிய எமக்கு உம் திருக்கொடைகள் ஏழையும் கொடுத்தருளும். புண்ணிய பேறுகளையும் நல்ல இறப்பையும் முடிவில்லா பேரின்பத்தையும் எங்களுக்கு தந்தருளும். ஆமேன். அன்பான இயேசுவே, இதோ இந்த காலை வேளைக்காக நாங்கள் நன்றி கூறுகிறோம். கடந்த நாள் முழுவதும் கடந்த இரவு முழுவதும் கண்ணிமின்மை போன்று எங்களை பாதுகாத்தமைக்காக நன்றி கூறுகின்றோம். இதோ புதிய உயிர்ப்பையும் புதிய நாளையும் தந்தவரே, இந்த அதிகாலை வேளையில் உம்மை நோக்கி கூ கூக்குரலிடவும் உம்மை நோக்கி ஜெபிக்கவும் உமது பிரசன்னத்திலே மூழ்கவும் உரிய ஆசிரியை தந்தமைக்காக நன்றி கூறுகின்றோம். இப்போது ஜெபித்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு உள்ளங்களையும் ஆசீர்வதியும். குறிப்பாக இன்றைய நாளிலே ஒவ்வொரு கிறிஸ்தவ குடும்பங்களுக்காகவும் நாங்கள் வேண்டுகின்றோம். இந்த கிறிஸ்தவ குடும்பங்களில் சமாதானமும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிலவிடவும் தேவையான திருக்குடும்ப ஆசீர்வாதங்களை தந்து நீர் வழிநடத்திடவும் வரம் வேண்டி இன்றைய நாளில் எங்கள் ஜெபங்களை அர்ப்பணிக்கின்றோம். இரவும் இருளும் கார்முகில் கூட்டமும் தரையில் குழப்பமும் தவறும் கேடும் அகல்க வானம் ஒளிரும் நேரம் மகிழ்வை அளிக்க வருகிறார் இயேசு. உலகை மூடி காரிருள் கலைந்தது, பலவகை நிறங்களை கதிரவன் அளித்தது, மனத்துள் மண்டிய இருளும் அகன்றது, அனைத்தும் நடந்தது ஆண்டவர் செயலே.
உமையே சிக்கன பற்றுவோம் கிறிஸ்துவே. உம்மை பணிந்து கண்ணீர் உகுத்து நன்மனத்துடன் வேண்டுகிறோமே. எம் உள உணர்வை ஆட்கொள்வீரே. எமது குறைகள் கவலைகள் எல்லாம் உமது ஒளியால் ஒழிந்து விடுக. உமக்கும் தந்தையுடன் ஆவியாருக்கும் சமமாய் மாட்சி என்றும் ஆகுகவே. ஆமேன். தெய்வம் நமது தாயும் தந்தையாம், வையம் நமது அன்பு இல்லமாம். வாழும் நாமெல்லாம் ஒரே குடும்பமாய், வாழும் நாமெல்லாம் ஒரே குடும்பமாய், ஆளுவோம் உலகையே அன்பின் சக்தியால், தெய்வ அன்பின் சக்தியால். தெய்வம் நமது தாயும் தந்தையாம், வையம் நமது அன்பு இல்லமாம். அழகிய உலகினில் அருமையை நாமெல்லாம் வாழும் நாளில் அன்பு வேத கீதம் இசைப்போம். ஒருவரை ஒருவர் மதித்திங்கு வாழ்ந்து ஒருமைப்பாடு நெறியில் நின்று பெருமை காணுவோம். உறவு ஒன்றுதான் உலகை இயக்குமே, அந்த உண்மை உணர்ந்து நாம் உறவில் வளருவோம். உறவு ஒன்றுதான் உலகை இயக்குமே, அந்த உண்மை உணர்ந்து நாம் உறவில் வளருவோம். தெய்வம் நமது தாயும் தந்தையாம், வையம் நமது அன்பு இல்லமாம். வாழும் நாளெல்லாம் ஒரே குடும்பமாய், வாழும் நாமெல்லாம் ஒரே குடும்பமாய், ஆளுவோம் உலகையே அன்பின் சக்தியால், தெய்வ அன்பின் சக்தியால். மத இன சாதியின் அடிமைகள் நாம் இல்லை, மாண்பு நிறை நேயத்தாலே மனிதரை உயர்த்துவோம். நீதியும் நேர்மையும் தூய்மையும் வாய்மையும் வாழ்வு பயண வழி துணையாய் நாளும் கொள்ளுவோம். உறவு ஒன்றுதான் உலகை இயக்குமே, அந்த உண்மை உணர்ந்து நாம் உறவில் வளருவோம். உறவு ஒன்றுதான் உலகை பயக்குமே. அந்த உண்மை உணர்ந்து நாம் உறவில் வளருவோம். தெய்வம் நமது தாயும் தந்தையாம், வையம் நமது அன்பு இல்லமாம். வாழும் நாமெல்லாம் ஒரே குடும்பமாய், வாழும் நாமெல்லாம் ஒரே குடும்பமாய், ஆளுவோம் உலகையே அன்பின் சக்தியால், தெய்வ அன்பின் சக்தியால். தெய்வம் நமது தாயும் தந்தையாம், வையம் நமது அன்பு இல்லமாம். படைத்தவரும் தம் மக்களை பாதுகாப்பவருமான இறைவன். அவர்கள் புதியதொரு பாடலை பாடிக்கொண்டிருந்தார்கள். என் கடவுளுக்கு முரசு கொட்டுங்கள், ஆண்டவருக்கு மேள தாளத்தோடு பண்ணி செய்யுங்கள், அவருக்கு திருப்பாடலும் புகழ்பாவும் இசையுங்கள், அவரது பெயரை புகழ்ந்தேத்துங்கள். ஆண்டவர் போர்களை முறியடிக்கும் கடவுள். என் கடவுளுக்கு புதியதொரு பாடல் பாடுவேன். ஆண்டவரே, நீர் பெரியவர், மாட்சி மிக்கவர், வியத்தகு வலிமை கொண்டவர், எவராலும் வெல்ல முடியாதவர். உம் படைப்புகள் அனைத்தும் உமக்கே பணிபுரியட்டும். நீர் ஆணையிட்டீர், அவை உண்டாயின. உம் ஆவியை அனுப்பினீர், அவை உருவாயின. உமது குரலை எதிர்த்து நிற்பவர் எவரும் இலர். மலைகளின் அடித்தளங்களும் நீர்த்திரள்களும் நடுங்குகின்றன. பாறைகள் உம் திருமுன் மெழுகுபோல் உருகுகின்றன. உமக்கு அஞ்சுவோருக்கோ நீர் இரக்கம் காட்டுகின்றீர். அருள்வாக்கு. தோபித்து புத்தகத்திலிருந்து வாசகம். உனக்கு பிடிக்காத எதையும் பிறருக்கு செய்யாதே. உன் உணவில் ஒரு பகுதியை பசித்திருப்போருக்கு வழங்கு. ஞானிகளிடம் அறிவுரை கேள். எல்லா காலத்திலும் உன் கடவுளாகிய ஆண்டவரை போற்று. உன் வழிகள் நேரியவையாய் அமையவும் உன் முயற்சிகளும் திட்டங்களும் வெற்றியடையவும் அவரிடம் மன்றாடு. ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. ஆண்டவரே, உமது இரக்கத்தை எமக்கு காட்டியருளும். உமது உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தருளும். மன்றாட்டுக்கள். இறைவா, ஒவ்வொரு கிறிஸ்தவ குடும்பங்களுக்கும் தேவையான ஒற்றுமை, சமாதானம், அன்பு, சகோதரத்துவம், விட்டு கொடுக்கும் மனப்பான்மை, புரிந்து கொள்ளுதல் ஆகிய பண்புகளை தந்து வழிநடத்த வேண்டும் என்று உம்மிடம் வேண்டுகின்றோம். இயேசுவே, நீர் எப்படி ஞானமுள்ள பிள்ளையாக பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து ஒழுக்கமுள்ள பிள்ளையாக தந்தையின் சித்தத்தை நிறைவேற்றுவதில் குறிப்பாக இருந்தீரோ, அதே போன்று என் கிறிஸ்தவ குடும்பங்களில் இருக்கின்ற ஒவ்வொரு குழந்தைகளும் உமது அருளாலும் ஆசிராலும் நிரப்பப்பட்டு உம்மை போல் வாழ வரம் வேண்டி உம்மிடம் வேண்டுகின்றோம். இயேசுவே, நீர் இளைஞனாய் இருந்த போதும் ஆண்டவருடைய சித்தத்திற்கு மட்டுமே, குரலுக்கு மட்டுமே கீழ்ப்படிந்து வாழ்ந்தீர். இன்றைய இளைஞர்கள், இளம் பெண்கள் தங்களுடைய எதிர்காலத்தை தேவையில்லாத கண்ணோட்டத்தோடும் எண்ணத்தோடும் அழித்து விடாமல் உம்மை மையமாக கொண்டு உமக்கு ஏற்ற பிள்ளைகளாக வாழவும் நல்லவற்றை மட்டுமே திருச்சபைக்கும் சமுதாயத்துக்கும் குடும்பத்துக்கும் நல்ல பிள்ளைகளாக வாழக்கூடிய வரம் தந்தருள உம்மிடம் வேண்டுகின்றோம். ஒவ்வொரு கிறிஸ்தவ குடும்பங்களிலும் மரித்த ஆன்மாக்கள் நித்திய இளைப்பாற்றியடையும், வயது வயது முதிர்ந்த பெற்றோருக்கு பூரண சுகமும், நோயினால் வாடுவோருக்கு உமது மருத்துவ சுகத்தையும், யாரும் நினையாத ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாற்றியும் தந்தருள வேண்டி நீர் கற்றுக் கொடுத்த ஜெபத்தின் வழியாக வேண்டுகிறோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். மன்றாடுவோமாக. எம் மீட்பராகிய கடவுளே, திருமுழுக்கு அருளால் நீர் எம்மை ஒளியின் மக்களாக்கினீர். நாங்கள் அந்த ஒளியிலேயே எப்பொழுதும் நடக்கவும் உண்மைக்காக உழைக்கவும் துணை புரிந்தருளும். இதனால் மக்கள் அனைவருக்கும் முன்பாக உமக்கு சான்றுகளாக திகழ்வோமாக. உம்மோடு பரிசுத்தாவியின் ஐக்கியத்தில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. சேசுமரி சூசை நான்வது அடைக்கல வா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி, நீரெனில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திரு ரத்தமும் எமக்கு ஜெயம். மரியே வாழ்க. அனைவருக்கும் kaalai வணக்கங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன்.